வாங்கம்மா வாங்க. கோழி முட்டை, வாத்து முட்டை, கழுத முட்டை, கொக்கு முட்டை, பன்னி முட்டை, எல்லா முட்டையும் இருக்கு. வாங்கம்மா.
எந்த செடிக்கு வந்தாலும் நம்ம வீட்டு வாசல் முன்னாடியே வந்து உட்காந்து விற்கிறாளுங்க. இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
இளிச்சக்கா நீங்களா?
அட எலும்பி, என்ன காலேஜ் படிச்சுட்டு இப்படி முட்டை விற்க வந்துட்ட?
என்னக்கா செய்ய, வேற வேலை தெரிய மாட்டேங்குது. வேலைக்கு போனால் எல்லாம் கூமுட்டை கூமுட்டைன்னு வைறாங்க. சரி எதுக்கு நம்மள தான் கூமுட்டைன்னு சொல்கிறாங்க, நம்ம முட்டையை வித்துருவோம்னு சொல்லி முட்டை விற்க வந்துட்டேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, ரெண்டு பேரும் பேசுவாளுங்க. இவளா இந்த பிள்ளையாவது முட்டையா விற்கிது. இந்த எருமை மாடு காலேஜ் படிச்சு 10 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு வேலைக்கு போக மாட்டேங்குது. முட்டை என்ன விலைக்கு விற்கிற?
அது ஆட்களை பொறுத்துக்கா. கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கிறவங்கன்னா ஒரு ரேட்டு சொல்லுவேன், கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க மாதிரி தெரிஞ்சால் அது ஒரு ரேட்டு சொல்லுவேன்.
அப்படிலாம் விற்காதடி, பாவண்டி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியா கொடுக்கணும். ஆமா, கலெக்டர் அம்மா சொல்லிட்டாங்க.
ஏக்கா வசதியாக இருக்கிறவங்க எவ்வளோ காசு கொடுத்தனாலும் வாங்கி சாப்பிடுவாங்கக்கா. இல்லாதவங்க தான் கஷ்டம்க்கா. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுப்பேன்க்கா.
என்னமோ சொல்ற, சரி போ. ஏக்கா இது என்ன முட்டைக்கா?
நல்ல முட்டை தாம்மா. உனக்கு என்ன முட்டை வேணும்?
சிவப்பி முட்டை திங்காத, ஏற்கனவே குண்டு குண்டா இருக்க, அப்புறம் இன்னும் குண்டாயிருவ.
இது ஏக்கா வர்ற கஸ்டமரை நீங்களே அனுப்பிச்சி விட்ருவீங்க போலயே.
ஏமா இழிச்சு பொம்பளை, எனக்கு ஒன்றும் இல்லை, என் பிள்ளைகளுக்கு தான் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு.
அதான் என்ன முட்டைமா வேணும்? கோழி, கொக்கு, பன்னி, எருமை, குதிரை, கழுதை எல்லா முட்டையும் இருக்குது.
அம்மா எனக்கு பயமா இருக்கியே, கோழி முட்டையே கொடுமா.
கோழி முட்டைனா 100 ரூபா, மற்ற முட்டைனா 200 ரூபா. எதுமா வேணும்?
ஏம்மா நான் கோழி முட்டை மட்டும்தான் கேட்டேன், உன் கூடையில் எத்தனை முட்டை இருக்கோ அத்தனை முட்டையும் கேட்கல.
ஏம்மா எல்லா முட்டையும் சேர்த்தா எப்படி 1 கோடி ரூபா வரும்? ஒரு முட்டை 100 ரூபா.
பரவாயில்லேடி, நீ ஒரு முட்டை விற்றாலே ஒரு வருஷத்துக்கு உட்காந்து சாப்பிடலாம் போலயே.
ஏக்கா மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா சும்மா அவங்களா தயாரிச்சு தயாரிச்சு விற்பாங்கக்கா. நான் வந்து கோழிக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வருவேன்க்கா.
அப்போ அதுக்கு பேர் திருடுறது, கோழி தெரியாமல் திருடிட்டு வரேனே.
ஏக்கா பைத்தியம் மாதிரி பேசாதீங்கக்கா. கோழி வந்து எங்கள் கோழி தான்க்கா.
இது எந்த ஒரு காரியமா இங்கே வந்து முட்டை விற்க வந்துட்டா? உத்தரச மேடம் வாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்குது, வாங்கிக்கோங்க வாங்க.
வாங்கக்கா, என்ன முட்டைக்கா வேணும்?
எனக்கு வந்து ஆம்லேட் ஆஃப் ஆயில் போடுற மாதிரி முட்டை வேணும். புதுசு புதுசாக பேசுவோமா அந்த ஒத்தரோசா.
ஏக்கா இந்த முட்டையை எடுத்துகிட்டு போங்கக்கா. ஆஃப் ஆயில் ஆம்லேட் மட்டும் இல்லாமல் நீங்கள் யார் மண்டையாவது உடைக்கிறது கூட யூஸ் பண்ணலாம்க்கா.
சரி ஒரு 4 முட்டை கொடு, நான் வீட்டில் போய் ஆம்லேட் ஊற்றி சாப்பிட்டுட்டு வரேன். நல்லா இருந்தால் காசு தரேன், இல்லைன்னா தரமாட்டேன்.
இல்லை என்னை பார்த்தா எப்படி பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா?
ஏம்மா இஷ்டம்னா கொடு, கஷ்டம்னா கிளம்பு, எனக்கு என்ன வந்திருக்கு?
அது எப்படிம்மா காசு கொடுக்காம நான் முட்டையை தர முடியும்? நீ காசு கொடுத்தா நான் தர முடியும்.
ஏம்மா ஒருவேளை அழுகி போய் கெட்டு போயிருந்துச்சுன்னா நான் வாங்கி வேஸ்ட்டு தானே.
அவன் அவன் கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா நீ வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க பத்தியா? நீ பிறந்ததே உலகத்துக்கு பெரிய தப்பு தான்.
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணிக்கிறக்காக ஒரு முட்டை 100 ரூபாய்க்கு விற்க. இதை பார்த்தா முட்டை மாதிரியே தெரில, எதையோ கல்லை வச்சு பெயிண்ட் வச்சு அடிச்சுட்டு கொண்டு வந்திருக்கா.
ஆமாம், என் கூட நைட் உட்காந்து நீ உட்காந்து பெயிண்ட் அடிச்சில, அதான் சொல்கிற கரெக்டாக.
இவளும் வாங்க மாட்டா, மற்றவங்களையும் வாங்க விட மாட்டா, என்னத்தையாவது பேசிக்கிட்டாலே வா. என் பிள்ளையே பெரிய கிறுக்கச்சியா இருக்கு, இது கூட சேர்ந்து அந்த செடிக்கு எலும்பு செடிக்கு முட்டை வைக்க வந்துட்டா. சரி மலட்டினா முட்டையை உடச்சாது காட்டு, உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன்.
முன்ன பின்ன முட்டை வாங்கி சாப்பிட்ருக்கியா நீ?
ஏய் யாரை பற்றி இப்படி பேசிக்கிறக்க? நாங்களாம் முட்டை ஃபேக்ட்ரியே வச்சிருக்கோம்டி.
ஏம்மா நீங்கள் முட்டை ஃபேக்ட்ரி வச்சிருக்கீங்க, நீ முட்டை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா தின்றுருக்கியான்னு தான் கேட்டேன்.
ஏ நாங்களாம் அவ்வளோ வசதியானவங்கடி, எங்களை பற்றி இப்படி போய் பேசிக்கிட்டு இருக்க? நான் நினச்சேன்னா இப்போ 10 கோடி 100 கோடிக்கு முட்டையை இறக்கி முட்டையை ஆம்லேட் போட்டு சாப்பிடுவேன்டி. அடியே ஒத்தரசா, போன வாரம் 100 ரூபா வாங்கிட்டு போனியடி, குழம்பு வைக்கணும், திருப்பி தரவே இல்லை. இந்த பக்கமே ஆளுக்கான 100 ரூபா குடி. ஐயோ இந்த விளங்காத கிழவி இங்கே தான் நிற்கிறாளா? ஒத்தரசா 10 கோடி 20 கோடி ஏதோ டேர்ன் ஓவர் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறீங்க, 100 ரூபா திரும்ப கடன் கொடுக்க வைக்கலையா? கொஞ்சம் ஏதாவது நம்ம பில்டப் பண்ணோன்னா நம்மளை கெடுக்கிறதுக்குனே வந்து நிற்பாளுங்க.
போம்மா போ, மொதல் 100 ரூபா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து முட்டை வாங்குவா போ.